இந்திய இளையோர் வழித்தவறி சென்று இன்று குண்டர் கும்பல் தலைவர்களை வழிகாட்டியாக கொண்டு அவர்களுடைய இறுதி சடங்கில் ஆயிரக்கணக்கில் கூடுவது வரும் காலத்தில் தேசிய பாதுகாப்புக்கு மறுட்டலாக உருவாகலாம். பிற்படுத்தப்பட்ட கொள்கைகளால் தான் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு தீர்வு காணும் வகையில் 13வது மலேசிய திட்டத்தில் இந்தியர் உருமாற்றத்திற்காக 5 அம்சங்களின் கீழ் 40 பரிந்துரைகள் கடந்த ஜூன் 23ஆம் திகதி பொருளாதார அமைச்சிடம் முன்வைக்கப்பட்டிருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ தெரிவித்திருக்கிறார்.
One, essentially, the design here is to empower a community that is very challenged, empower a community that's very challenged, in order to create what you call an equality of opportunity with the rest, because we are really behind. So we need to catch up. We need to catch up. So we need to empower. And also to make a call that this is actually something, a Malaysian problem. It is a Malaysian problem that has been festering for a long time. And therefore, in order to solve this problem, we need to take a Malaysian approach, a Malaysian approach. And I think our Prime Minister with the Madani ideology will be able to accommodate some of these ideas. And in fact, what we will do, we will try to arrange a meeting with him to impress upon him again that these are issues that we have brought forward. And this consultation has involved a whole lot of people, about 200 people, and also about 50 national organizations, 50 national Indian national organizations from all over the country. I think the meeting with the Prime Minister, we want to impress upon him on the need for urgency, before the situation gets worse.
13வது மலேசிய திட்டத்தில் சேர்த்துக் கொள்ளப்பட ஏதுவாக இந்திய சமூக மேம்பாட்டுக்கான பரிந்துரைகளை உருவாக்கும் பணியில் பிரதமர் அலுவலகம் ஆதரவில் யயாசான் இல்திசா மலேசியா அமைப்பு கடந்த சில மாதங்களாகவே ஈடுபட்டு வந்தது. அதில் 200க்கும் மேற்பட்ட பல்சார் துறைகளைச் சேர்ந்த நிபுணர்களுடனான கலந்தாய்வுகளில் திரட்டப்பட்ட கருத்துகளின் அடிப்படையில் இந்த 5 அம்சங்களும் பட்டியலிடப்பட்டன. கல்வி சீர்திருத்தம், பெண்கள் மற்றும் இளைஞர் மேம்பாடு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவன SME முன்னேற்றம், நிறுவன சீர்திருத்தம், நிர்வாக ஒழுங்கு ஆகியவையே அவையாகும். அவற்றில் 11 பரிந்துரைகள் முதன்மை நடவடிக்கைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இன்று புத்தாலிங் ஜெயாவில் நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் சார்ல்ஸ் இவ்விவரங்களை வெளியிட்டார். இச்சந்திப்பில் யயாசான் இல்திசா மலேசியா தலைவர் குணசேகரன் கருப்பையா, மலேசியா மோனாஷ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பொறியியல் துறையின் டாக்டர் பூவரசி பாலன், EWRF அமைப்பை சேர்ந்த கல்வியாளர் டாக்டர் சித்ரா கிருஷ்ணன் அடியோடி, மலேசிய இந்தியர் பொருளாதார உருமாற்ற சங்கத்தின் தலைவர் மனோகரன் மொட்டையன் ஆகியோரும் உடன் இருந்தனர். இந்தியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், குறிப்பாக கல்வி தொடர்பான பிரச்சினைகளை சுட்டிக்காட்டிய அவர், மாணவர்கள் பாதியிலேயே பள்ளியில் இருந்து நிற்பதை தவிர்க்க 2027க்குள் தேசிய தடுப்பு திட்டம், 2026க்குள் அனைவருக்கும் கட்டாயமாக பாலர் பள்ளி கல்வி, பெண்கள் மற்றும் இளைஞர்களின் திறன் தேர்ச்சி மற்றும் வருமானம் உருவாக்க திட்டம் உள்ளிட்டவை வலியுறுத்தப்பட்டிருப்பதாக கூறினார். அதே சமயம் 2030க்குள் 40 People's First Community Labs திட்டம், 2028க்குள் இந்திய மாணவர்களுக்கு 5000 தீவெட் இடங்கள், 2026 எலிவேட் ஹர் பெண்கள் தலைமைத்துவ திட்டம், 2027 ரேபல் பில்டர்ஸ் இளைஞர் தொழில் முயற்சி மேடை உருவாக்கம், 2026 மலேசிய இந்திய மேம்பாடு மற்றும் புதுமை நிதி MIDIF மாதம் 10 முதல் 30 ரிங்கெட் என மொத்தம் 50 மில்லியன் ரிங்கெட் வரையில் பொதுமக்களிடம் இருந்து நிதி திரட்டி சமூக பங்களிப்புகளை ஊக்குவிக்கும் திட்டம் ஆகியவையும் பரிந்துரைக்கப்பட்டிருப்பதையும் அவர் குறிப்பிட்டார். இது தவிர எம்டெக்கின் கீழ் 2026 SME digital திட்டம், மித்ரா அமைப்பை சட்டப்பூர்வ அமைப்பாக மாற்றி நாடாளுமன்ற கண்காணிப்புடன் செயல்பட செய்யும் திட்டம், 2026 முதல் அரை ஆண்டுக்கொருமுறை புதுப்பிக்கப்படும் பொது தகவல் கண்காணிப்பு மன்றம் அமைத்து அதன் வழி அரசாங்கத்தின் செயல்திறன், செலவுகள் மற்றும் முடிவுகள் அனைத்தையும் வெளிப்படையாக காட்ட வேண்டும் எனவும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த பரிந்துரைகளின் வழி நாம் சொல்ல வருவது ஒன்றே ஒன்றுதான். இந்தியர்களின் தலைவிதி 13வது மலேசிய திட்டத்தில் திருத்தி எழுதப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம் என சார்ல்ஸ் திட்டவட்டமாக கூறினார். பரபரப்பு இல்லாமல் அமைதியாக இருப்பதால் மலேசிய இந்திய சமூகத்தை பாதிக்கும் பிரச்சினைகளை தாம் தீவிரமாக கையாளவில்லை என அர்த்தமில்லை என்று PKR கட்சியின் துணைத் தலைவர் நூருல் இசா அன்வார் கூறியுள்ளார். பொதுமக்களின் கவனத்தை பெறுவதை விட அர்த்தமுள்ள முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதற்காகவே வேண்டுமென்றே தாம் திரைக்கு பின்னால் பணியாற்ற தேர்ந்தெடுத்ததாக பெர்மத்தாங்பாவ் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் கூறினார். நாம் எவ்வளவு சத்தமாக பேசுகிறோம் என்பது முக்கியமல்ல, மாறாக நமது பணி மிகவும் தேவைப்படுபவர்களுக்கு மாற்றத்தை கொண்டு வருகிறதா என்பதே முக்கியம் என்றார் அவர். 13வது மலேசிய திட்டத்தில் இந்திய சமூகத்தை மேம்படுத்துவது குறித்த இன்றைய செய்தியாளர் கூட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ வாசித்த உரையில் நூருல் இசா அவ்வாறு கூறினார்.
This is verbatim. I'm going to read her speech. It's not coming from me, but I'm going to read the speech. Some have said I've been too quiet on many issues, that I should speak more often and more publicly like I used to. But silence is not the same as inaction. For the longest time, I've chosen to work quietly because I believe in substance Before spectacle. What matters most is not how loudly we speak, but whether our work brings change to those who need it most. Today, I feel compelled to share salient information about empowering the ethnic Indian community in Malaysia. As an avid advocate, because I need your support, regardless of who are the sponsors and owners of your respective media companies, to see this effort through. In these sessions, we built upon findings from the All-Party Parliamentary Group on Sustainable Development Goals. The community mapping work across 85 parliamentary constituencies from 2020 to 2030 laid bare that many of us already know or knew in our hearts, that the Indian Malaysian community, particularly those from B40 and urban poor households, continue to face persistent challenges. These include school dropouts, intergenerational poverty, statelessness, low-income jobs, and even violence in the home.
இவ்வேளையில் இந்திய சமூகம், குறிப்பாக B40 குழுவில் உள்ளவர்கள் எதிர்கொள்ளும் நீண்டகால சவால்களை மையமாக கொண்டு நிபுணர்களை உள்ளடக்கிய இந்த கலந்துரையாடல்களில் கடந்த ஓராண்டாகவே இணைந்து பணியாற்றி வருவதாக நூருல் ஈசா கூறினார். 4 வயது முதல் 6 வயது வரையிலான எல்லா குழந்தைகளுக்கும் 13வது மலேசிய திட்டத்தில் 2027க்குள் பாலர் பள்ளி வகுப்புகள் கட்டாயமாக்கப்படும் என நூருல் ஈசா கூறினார். இதில் தாய்மொழி பள்ளிகளும் அடங்கும் என்றார் அவர்.
We now have a plan in conjunction with RMK 13, and we must deliver on it. Four core areas have emerged as the cornerstone of this effort. First, we will introduce mandatory preschool education for all children aged 4 to 6, including in vernacular schools by 2027. This will be supported by Plan Induk Prasekolah Mampan, ensuring that no child is left behind regardless of socioeconomic background. This is the foundation to close the learning gap before it widens. Through this platform, participants will receive mentorship, structured training, seed capital, and access to infrastructures to build leadership and business skills. We want to build a pipeline of Indian leaders and entrepreneurs who can create jobs, not just seek them. Fourth, we will restructure and elevate existing Indian community development efforts into a statutory, transparent, and inclusive institution. This agency must have clear mandates and oversight from the government, civil society, and the private sector, with regular reporting and accountability. We must end the era of fragmented aid and move towards sustainable, integrated delivery.
These are not vague promises. They are action plans grounded in data and built by the very community we seek to empower.
மேலும் பீப்பிள் ஃபர்ஸ்ட் கம்யூனிட்டி லேப் எனும் திட்டத்தின் வழி இந்திய இளையோர் மற்றும் பெண்களுக்கு தொழில்திறன் மற்றும் தொழில் முனைவோர் பயிற்சிகள் நாடளாவிய நிலையில் வழங்கப்படும் எனவும் கூறிய Nurul Izzah, Elevate Her and Rebel Builders திட்டத்தின் மூலம் வழிகாட்டுதல், வணிகத்துக்கான தொடக்க முதலீடு, தலைமைத்துவ திறன் பயிற்சிகளும் வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அடுத்ததாக இந்தியர்களுக்கான மேம்பாட்டு நடவடிக்கைகள் மறுசீரமைக்கப்பட்டு வெளிப்படையான அனைவரையும் உள்ளடக்கிய அரசாங்கத்தின் ஒரு அமைப்பாக உருவாக்கப்படும் என உறுதியளித்தார். சிலாங்கூர் சுங்கைபுலோ மருத்துவமனையின் எலும்பியல் நிபுணத்துவ கிளினிக்கில் ஜூன் 30ஆம் தேதி ஏற்பட்ட நெரிசல் குறித்து சுகாதார அமைச்சு விளக்கமளித்துள்ளது. அச்சம்பவம் புகைப்படம் மற்றும் வீடியோ வாயிலாக வைரலாகி பொதுமக்களும் அதிருப்தி தெரிவித்துள்ளதே அதற்கு காரணம். இந்நிலையில் சம்பவத்தன்று 158 நோயாளிகள் கிளினிக் வந்த நிலையில் அட்டவணை மற்றும் இருக்கும் ஆள்பலத்தின் அடிப்படையில் 3 மருத்துவ நிபுணர்களும் 3 மருத்துவ அதிகாரிகளும் பணியில் இருந்தனர். மாறாக வைரலானது போல் 300 நோயாளிகள் அல்ல என KKM தெளிவுபடுத்தியது. 300க்கும் மேற்பட்டவர்கள் ஒருவேளை நோயாளிகளின் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது பாதுகாவலர்களை உட்படுத்தி இருக்கலாம் என அது கூறியது. எது எப்படி இருப்பினும் அரசாங்க மருத்துவமனைகளில் காத்திருக்கும் நேரம் தொடர்பில் நோயாளிகள் மற்றும் குடும்பத்தார், குறிப்பாக முதியவர்கள் மற்றும் குழந்தைகளின் அசௌகரியங்களை புரிந்து கொள்ள முடிகிறது. அதே சமயம் சுங்கைபுலோ போன்ற முக்கிய மருத்துவமனைகளின் சுமை அதிகரித்து வருவதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். என்றாலும் சேவையளிப்பை தொடர்ந்து மேம்படுத்தி வருகிறோம் என அமைச்சு உறுதியளித்தது. முன்னதாக அந்த கிளினிக்கில் சிகிச்சைக்காக மணிக்கணக்கில் காத்திருக்க நேர்ந்ததாக பொதுமக்கள் சிலர் அதிருப்தி தெரிவித்தது வைரலானது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி. 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சூபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
Madani பொருளாதார கட்டமைப்பின் கீழ் நிதி நிலைத்தன்மையை நோக்கி 3 கட்டங்களில் சீர்திருத்தம் நடைபெற்று வருவதாக USTM பொருளாதார வல்லுநர் ஜெஃப்ரி வில்லியம்ஸ் கூறினார். முதல் கட்டம் மானிய மறுசீரமைப்பின் மூலம் மின்சாரம், டீசல் மற்றும் பிற துறைகளில் இருந்து 21 பில்லியன் ரிங்கேட் ஆண்டுதோறும் மிச்சப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது கட்டம் HVG, DGT, CGT, LVG போன்ற வரிகள் மற்றும் SST விரிவாக்கம் மூலம் ஆண்டுக்கு 12.5 பில்லியன் ரிங்கேட் வருமானம் அதிகரிக்கும்.
மூன்றாவது கட்டம் பெட்ரோனாஸ் போன்ற நிலைமாறும் வருவாயில் இருந்து விலகி கிக் எக்கனாமி மற்றும் இ-பேமெண்ட்ஸ் போன்ற புதிய துறைகள் வரி வசூலுக்கு கொண்டு வரப்படும். இந்நிலையில் STR மற்றும் சாரா திட்டங்கள் 13 பில்லியன் ரிங்கெட் செலவில் 9 மில்லியன் மக்கள் பயன்பெற உதவுவதோடு மருத்துவம், கல்விக்கான செலவுகள் 10 விழுக்காடு உயர்ந்துள்ளன. நிதி சீர்திருத்தங்கள் தற்போது நன்மையளிக்க தொடங்கியுள்ளன. ஆனால் வருவாய் உயர்வோடு விவேகமான செலவினம் மற்றும் ஊழல் ஒழிப்பும் தேவை. அதே சமயம் இதன் மூலம் கிடைக்கப்பெறும் சமூக நன்மைகளை தெளிவாக மக்கள் மனதில் பதிய செய்ய அரசு முழுவீச்சில் விளக்கமளிப்புகளை நடத்த வேண்டும் என ஜெஃப்ரி வலியுறுத்தினார். இந்தோனேசியாவின் பிரபல உல்லாச தீவான பாலியில் ஃபேரி மூழ்கிய சம்பவத்தில் காணாமல் போன 29 பேரை மீட்புக் குழுவினர் தேடி வருகின்றனர். புதன்கிழமை இரவு மணி 11:20 அளவில் நிகழ்ந்த இந்த பேரிடரில் 6 பேர் இறந்தனர். 3 வயது சிறுவன் மற்றும் அவனது தாயாரின் உடல் இன்று பிற்பகலில் கண்டுபிடிக்கப்பட்டது. மீட்புக் குழுவினரால் கண்டுபிடிக்கப்பட்ட 6 உடல்களையும் பான்யூவாங்கியில் உள்ள அவர்களது குடும்பத்தினர் கொண்டு சென்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். 53 பயணிகள் மற்றும் 12 ஊழியர்களுடன் ஃபேரி மூழ்கியதை தொடர்ந்து இன்று 30 பேர் மீட்கப்பட்டதாக இந்தோனேசியாவின் தேசிய தேடும் மற்றும் மீட்புக் குழுவின் தலைவர் முகமது ஷாஃபி தெரிவித்தார். புதன்கிழமை இரவில் கிழக்கு ஜாவா நகரான கத்தாப்பாங் போர்ட்டில் இருந்து பாலியின் கிலிமானோக் போர்ட்டிற்கு புறப்பட்ட அரை மணி நேரத்திற்கு பிறகு ஃபேரி மூழ்கியது. மீனவர்கள் மற்றும் கரையோர மக்களின் உதவியோடு ஹெலிகாப்டர் மற்றும் 15 படகுகள் மூலம் உயிர் தப்பியவர்களை தேடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்தோனேசியாவின் முக்கிய ஜாவா தீவில் இருந்து பிரபலமான விடுமுறை தலமான பாலிக்கு சென்று கொண்டிருந்த போது அந்த ஃபேரி மூழ்கியதாக சுராபயாவை சேர்ந்த தேடும் மற்றும் மீட்பு நிறுவனம் தெரிவித்தது. 14 ட்ரக்குகள் உட்பட 22 வாகனங்களை அந்த ஃபேரி ஏற்றியிருந்த நிலையில் சேவையில் ஈடுபட்டிருந்த போது மூழ்கியதில் இன்று அதிகாலையில் 4 மீட்கப்பட்டனர். தென்கிழக்காசியாவில் சுமார் 17,000 தீவு கூட்டங்களை கொண்ட இந்தோனேசியாவில் மோசமான பாதுகாப்பு தரத்தினால் கடல் பயண சேவையில் ஈடுபட்டு வரும் ஃபேரி மற்றும் படகுகள் தொடர்பான விபத்துகள் அடிக்கடி ஏற்படுகின்றன.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கடந்த மாதம் பத்துபஹாட் தாமான் சினார் பெர்லியானில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்தில் இருந்து 1,10,700 ரிங்கெட் மதிப்பிலான ரோலெக்ஸ் கைகடிகாரத்தையும் 700 ரிங்கெட் ரொக்கத்தையும் திருடிய ஆடவனை காவல்துறையினர் வெற்றிகரமாக கைது செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட 31 வயதான நபர் வீட்டின் முற்றத்தில் நிறுத்தப்பட்டிருந்த தனது வாகனத்தில் இருந்து பொருட்களை கொள்ளையடிக்கப்படுவதை நேரில் பார்த்த பிறகு காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளதாக பத்துபஹாட் மாவட்ட காவல்துறை தலைவர் ஷாருல் அன்வார் முஷடாட் அப்துல்லா சானி தெரிவித்துள்ளார். சம்பவம் நடந்த அதே நாளன்று பத்துபஹாட் மாவட்ட குற்ற புலனாய்வு பிரிவை சேர்ந்த BSJD காவல்துறையினர்கள் சந்தேக நபரை கைது செய்து திருடப்பட்ட ரோலெக்ஸ் கடிகாரத்தையும் உரிமையாளரிடம் ஒப்படைத்துள்ளனர் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். போலீசார் மேற்கொண்ட சிறுநீர் பரிசோதனையில் உள்ளூர்வாசியான அந்த 27 வயதுடைய சந்தேக நபர் போதைப்பொருள் உட்கொண்டுள்ளது தெரியவந்துள்ளது. மேலும் அந்த ஆடவனுக்கு குற்றவியல் மற்றும் போதைப்பொருள் வழக்குகள் தொடர்பான 14 முந்தைய குற்றப்பதிவுகள் இருப்பது விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த வழக்கு தண்டனை சட்டம் மற்றும் ஆபத்தான போதைப்பொருள் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகின்றதென்று ஷாருல் அன்வார் குறிப்பிட்டுள்ளார்.
பினாங்கில் உங்களுக்காக 9ல இருந்து 13 ஜூலை வரைக்கும் 100க்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is 80% வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில்.
Liverpool கிளப்பின் காற்பந்து நட்சத்திரமான போர்த்துகலை சேர்ந்த 28 வயது டியாகோ ஜோத்தா ஸ்பெயினில் ஜமோரா மாநிலத்தில் நிகழ்ந்த கார் விபத்தில் மரணமடைந்தார். தனது லம்போகினி கார் விபத்துக்குள்ளாகி வெடித்து தீப்பற்றிய சம்பவத்தில் அவர் இறந்தார். இந்த விபத்தில் தனது சகோதரரும் போர்த்துகல் குழுவின் மற்றொரு காற்பந்து விளையாட்டாளருமான 26 வயதுடைய ஏன்ட்ரேவும் இறந்தார். இன்று விடியற்காலையில் காரில் சென்று கொண்டிருந்த போது நிகழ்ந்த விபத்தில் அவர்கள் இருவரும் மரணமடைந்ததை போர்த்துகல் காற்பந்து சங்கத்தின் தலைவர் பேட்ரோ புரோயன்கா உறுதிப்படுத்தினார். டியாகோ ஜோத்தா 2 வாரங்களுக்கு முன்னர்தான் சிறுவயதில் இருந்து தனது தோழியாக இருந்த 3 பிள்ளைகளுக்கு தாயான ரூட் கார்டோசோ என்பவரை திருமணம் செய்து கொண்டார். லிவர்பூல் கிளப்பின் முன்னணி விளையாட்டாளருமான டியாகோ ஜோத்தா போர்த்துகல் காற்பந்து குழுவுக்கு 50க்கும் மேற்பட்ட அனைத்துலக ஆட்டங்களில் விளையாடியுள்ளார். அவரது மறைவு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளதாக போர்த்துகல் காற்பந்து சங்கத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர்.